அனைவருக்கும் வணக்கம். நாடாளுமன்ற தேர்தல் முடிவுகள் வெளியாகி கொண்டிருக்கிறது. சற்று முன்பு நாம் தமிழர் கட்சி 35 லட்சத்திற்கு மேலான வாக்குகளை பெற்று 8 விழுக்காடு வாக்குகளை தாண்டி அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சியாக உருவெடுத்திருக்கிறது. கடந்த 2016ஆம் ஆண்டு முதல் முறையாக தேர்தல் களத்தை சந்தித்த நாம் தமிழர் கட்சி அதைத் தொடர்ந்து நடைபெற்ற அத்தனை தேர்தல்களிலும் போட்டியிட்டாலும் நாம் தமிழர் கட்சி அங்கீகரிக்கப்படாத ஒரு அரசியல் கட்சியாகத்தான் இருந்து வந்தது. சமீபத்திலே நாம் தமிழர் கட்சியினுடைய சின்னம் முடக்கப்படுவதற்கு பின்னால் தேர்தல் ஆணையம் தெரிவித்த ஒரு கருத்து கூட, நாம் தமிழர் கட்சி அவங்க 8 விழுக்காடு வாக்குகளை பெற்று அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக வரட்டும், அதுக்கப்புறமா அவங்க கேட்கிற சின்னத்தை நாங்கள் கொடுக்கிறோம் என்றெல்லாம் பேசியிருந்தார்கள். இப்போது நாம் தமிழர் கட்சி அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக உருவெடுத்திருக்கிறது. அது மட்டுமல்லாமல் 10 நாடாளுமன்ற தொகுதியில் நாம் தமிழர் கட்சியுடைய வேட்பாளர்கள் 1 லட்சத்திற்கு மேலான வாக்குகளையும் பெற்றிருக்கிறார்கள். அந்த 10 தொகுதி என்னெல்லாம்னா, மயிலாடுதுறை தொகுதி, தஞ்சாவூர் தொகுதி, தூத்துக்குடி தொகுதி, தென்காசி தொகுதி, நாகப்பட்டினம் தொகுதி, பெரம்பலூர் தொகுதி, சிவகங்கை தொகுதி, திருவள்ளூர் தொகுதி, காஞ்சிபுரம் தொகுதி, ஸ்ரீபெரும்புதூர் தொகுதி. இந்த தொகுதிகளில் எல்லாம் நாம் தமிழர் கட்சியுடைய வேட்பாளர்கள் 1 லட்சத்திற்கு மேலான வாக்குகளை பெற்றிருக்கிறாங்க. வாக்கு எண்ணிக்கை இன்னும் முடிவடையல, இன்னும் சில லட்சம் வாக்குகள் எண்ணப்பட இருக்கிறது. 35 லட்சம் வாக்குகளை கடந்த நாம் தமிழர் கட்சி எத்தனை லட்சம் வாக்குகளை பெறப்போகிறது, எத்தனை விழுக்காடு வாக்குகளை தொடப்போகிறது என்பது இன்னும் ஒரு சில மணி நேரங்களில் தெரிந்துவிடும்.